Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. என்னன்னா, நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. ஆக்சுவலி நான் கார் வாங்க கொள்ற, உங்களுக்கு சைட்ல வந்துட்டு வீடியோ கொடுக்குறேன் பாருங்க. நான் கார் வாங்க கொள்ற எனக்கு வந்துட்டு நிறைய சந்தேகம் இருந்துச்சு. அதாவது ஒரு காருக்கு ஸ்பேர் நான் எங்க போய் வாங்குவேன், எப்படி வாங்குவேன், அது எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும் அதை அப்படின்ற மாதிரி நிறைய தலைவலி அப்படின்றது எனக்குள்ள இருந்துட்டு இருந்துச்சுங்க. அதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இந்த ஒரு விஷயம், அதாவது இந்த சைட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுது. இதுல போய் பார்த்தேன், ஜஸ்ட் ஷார்ட் வீடியோல ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. அதை பார்த்து உள்ள போய் பார்த்தா எக்கச்சக்கமா இருக்குதுங்க. உண்மையா அப்படியே வந்துட்டு உறக்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்ம என்னென்ன பொருள் வாங்கணும்னு நினைக்கிறோமோ அதனுடைய ரேட்டு எல்லாமே வந்துட்டு பக்காவா அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இதுல எலாபரேட்டா சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல நம்ம காரினுடைய மாடலை சூஸ் பண்ணிக்கணும். காரினுடைய மாடல் சூஸ் பண்ண உடனே எனக்கு இந்த இடம் மறைக்குது, இருங்க நவுத்திக்கிறேன். ஓகே, இப்போ நீங்கள் உங்களுக்கு சைடில் பிக்சர் வரும், நீங்கள் அதை பாருங்க. இப்போ நான் வந்து காரினுடைய மாடலை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். என்னுடைய கார் மாடல் என்னன்னா மாருதி பிரான்ஸ்ன்ட்டு பாருங்க, பிரான்ஸுக்கு போக வேண்டியதான். அவ மாருதி செலக்ட் பண்ணாலே உங்களுக்கு மாடலில் இங்கே பிரான்ஸ் அப்படின்றது வந்துடும். பிரான்ஸ் கொடுத்த உடனே உங்களுக்கு என்ன மாடல்னு வரும். ஏன்னா 2023 தான் லான்ச் பண்ணாங்க. அதனால நான் 2023 அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஏன்னா நம்ம லான்ச் பண்ண உடனே தான் நம்ம கார் எடுத்தோம் நம்ம. அப்புறம் நம்ம என்ன போட்டிருக்கோம்னா 1.2 லிட்டர் இது டெல்டா பிளஸ்ல ஆட்டோமேட்டிக் அப்படின்றது வந்துட்டு இதில் கொடுத்துக்கிறேன் நான். டெல்டா பிளஸ், ஆமாம். ஓகே, இதில் நம்ம கொடுத்த உடனே நமக்கு நிறைய விஷயங்கள் அப்படின்றது இங்கே ஷோ காமிக்குது. நீங்கள் பாருங்க, இதில் வந்துட்டு முதல்ல என்னன்னா மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் பார்ட்டு அப்படின்றது இருக்கு, ஃபில்ட்ரு, விண்டோ ஸ்க்ரீனு, அதுக்கப்புறம் கார் ஆக்சசரிஸ் அப்படின்னு இருக்கு, லைட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் கேபிள், அப்புறமேட்டுக்கு பிரேக் சிஸ்டமு. பிரேக் சிஸ்டம்னா இங்கே பாருங்க, பிரேக் சிஸ்டம் நிறையா வரும் உங்களுக்கு, பிரேக் பேடு வரும் உங்களுக்கு, இன்னும் நிறைய அந்த ட்ரம்மெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த பிரேக் டிஸ்க்கு. ஸோ இந்த டிஸ்கெல்லாம் வருது பாருங்க. இந்த disc front disc, back disc இந்த மாதிரிலாம் வந்து போட்டிருக்காங்க. நம்ம ஃப்ரண்ட் டிஸ்க் மட்டும் தான் நம்ம இதில் இருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த டிஸ்கோட விலை எவ்வளோன்றது இங்கே எவ்வளோ கிளியராக போட்டிருக்காங்க பாருங்க. 1304 ரூபா தான். பட் இது 1600 ரூபா. இது மாதிரி வந்துட்டு ஃப்ரண்ட் டிஸ்கில் நிறையா விதம் அப்படின்றது இருக்கு. அந்த மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டிஸ்க் மாதிரி தான் நம்ம காரில் பார்த்த மாதிரி இருக்கு. ஓகே, இப்படி வந்துட்டு நம்மளுடைய காருக்கு ஸ்பேர்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எவ்வளோ ஒரிஜினல் ரேட்டு அப்படின்றத நம்ம தாராளமாக இதில் போய் தெரிஞ்சுக்கலாம். அதிகமாக பிரேக் ஆயில் அப்படின்றது யூஸ் பண்ணுவாங்க. அந்த பிரேக் ஆயில் அப்படின்றது எவ்வளோ, எனக்கெல்லாம் ஒரு ஐடியாவே இல்லாமல் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா 650 ரூபாயில இருக்குது, 350 ரூபாயில இருக்குது. இந்த மாதிரி ரேட்டு டிஃப்ரெண்ட் அப்படின்றது வந்துட்டு இதில் இருக்குது. ஸோ ரொம்ப நல்ல விஷயம், சூப்பரான விஷயம் தான். ஸோ அடுத்தது எனக்கு இந்த ஆக்சசரிஸுக்குள்ளே தான் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஆக்சசரிஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஆடியோ சிஸ்டமும் இதில் இருக்குங்க. அண்ட் அதே போல் உங்களுக்கு பிரேக் கேமரா, அதாவது பேக் கேமரா அப்படின்றது இருக்கு. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு நம்ம கியர் ஷிஃப்ட் பண்ணுறது ஸ்டிக்கர் இருக்கு. இந்த மாதிரி நிறையா விதமாக இருக்குங்க. அந்த டோர்லாம் வரும் பார்த்தீங்களா, சைடில் தான் ஸ்டிக்கர் ஒட்டிருப்பாங்களா, அது இருக்கு. அப்புறம் ஆக்சசரிஸ் பாருங்க, other accessories, mobile holder, emergency break down. So இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றதுக்கு ஆக்சசரிஸ்ல போனால் இங்கே பாருங்க, நம்ம பாட்டில் வைக்கிற ஹோல்டர்ல இருந்து, ஃபில்டர்ல இருந்து, அப்புறமேட்டுக்கு வந்துட்டு ஆன்டி ஜெம் ஃப்ரே, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய இருக்கு. ஆன்டி ரஸ்ட் ஃப்ரே, இங்க பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு கார்ல ஏதாவது ஸ்பேர் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்ப கண்டிப்பா இந்த சைட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதனுடைய லிங்க் நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் கொடுக்குறேன், நீங்க அங்க போய் பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப் இது கொடுத்துருப்பேன், அதுக்கப்புறம் வந்துட்டு இன்ஸ்டாகிராம், டெலகிராம் இதுல கொடுத்துருப்பேன், நீங்க அங்க போய் பார்த்துக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள இன்ஃபர்மேஷன் பத்தி தெரிஞ்சுக்க நம்மளுடைய MrVishwaCarcare சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.